Hi friends, welcome to Kovai Virunthu. நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு side dish recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், நான் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். சாதத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்து அடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் இனிமேல் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு வந்திங்கன்னா குருமிளகு, அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்திக்கங்க எண்ணெய் போட்டு இதை வறுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா கசப்படிக்கும், அந்த குழம்போட மணமும் இருக்காது. அதனால் ரொம்ப வறுத்துறாதீங்க. ஒரு மீடியமாக லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவு காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வரமிளகா சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு மிளகா சேர்த்துருக்கேன். இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம், ஆறட்டும். அடுத்தது ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. இதுக்கும் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாம், லைட்டாக வதங்குறக்காக தான். இது கூட தேங்காய் ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணது, துருவுனதாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ரொம்ப சேர்த்துட்டா வந்து தேங்காய் குழம்பு மாதிரி ஆயிரும். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த வெங்காயம் தக்கா சாரி தேங்காயும் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதையும் தட்டில் ஆற வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நாலு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் எடுத்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் லைட்டாக எண்ணெய் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இதை நம்ம அறுத்து போட்டு கட் பண்ணியோ இல்லைனா பச்சையாக வந்து மிக்சியில் செஞ்சாலும் அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இந்த மாதிரி வந்து நீங்கள் எண்ணெய் விட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லைனா நம்ம இந்த தீயிலெல்லாம் சுடுவாங்கள்ல, அந்த மாதிரி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வ வெந்துருச்சு ரெண்டில் எல்லா சைடுமே இந்த அளவுக்கு பாருங்கள். அடுத்தது இப்போ மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்தோம்ல வரமிளகா, துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகு, இதையும் மட்டும் நம்ம பொடி பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் இது கூட பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துனா நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துனா கொஞ்சம் வலுவலுன்னு வந்து ஜாரில் வந்து பிடிச்சிக்கும், கொஞ்சம் அரைக்கிறதுக்கு இதாக இருக்கும். அதனால இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மீதியெல்லாம் சேர்த்து ஒவ்வொன்றா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் சோம்பு சேர்க்கறதுனால. பாருங்கள், இப்போ பொடி பண்ணியாச்சு. இப்போ இந்த வெங்காயம் தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா வதக்குன தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் பெருசாக விட வேண்டியதில்லை, ஏன்னா பார்த்திங்கன்னா தக்காளிலேயே தண்ணி இருக்கும். அதனால் நம்ம தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாலு தக்காளியும் சேர்த்து இப்போ நல்லா பைன் பேஸ்ட்டாக இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ தக்காளி வதக்கணும்ல, அதே எண்ணெயிலேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரணும். நல்லா கொதிக்கட்டும். அதே வ இதில் சேர்த்துக்கலாம், இல்லை நம்ம தனியாக வேணாலும் பார்த்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் எண்ணெய் இருந்ததுனால நான் அதே கடாயிலேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது முதலே தாளித்து கூட நம்ம சேர்க்குற மாதிரி சேர்க்கலாம், இல்லை ரெண்டாவது தாளித்து சேர்த்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வேணாலும் தாளிக்கலாம், இல்லை வெறும் கடுகும் கடலப்பருப்பும் கருவேப்பிலை போட்டு கூட தாளிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறேன். நான் அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா தண்ணியே சேர்க்கலை, வெறும் தக்காளி மட்டும்தான் வச்சு அரைச்சேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம தாளித்து சேர்த்துடலாம். கடுகும் கடலப்பருப்பும் வெறும் கருவேப்பிலை சேர்த்து நல்ல நீளாக தாளிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.